ஆண்டவரே இதுவும் அதேதான். இணையத்தில் கலக்கும் திரைப்படம் தமிழ் சினிமாவுக்கே ராஜாதான். தமிழ் சினிமாவில் வெற்றி படங்கள் கொடுப்பதற்கு தடுமாறி வரும் நிலையில் bollywood சினிமா ஒரு படி மேலே சென்று உலக நாடுகளையே திரும்பி பார்க்கும் வகையில் டாப்புக்கு கொண்டு சேர்த்துள்ளது Dhurandhar திரைப்படம். இதன் மூலமாக தமிழ் சினிமா நடிகர்களை தமிழக ரசிகர்கள் கேள்விகள் முன்வைக்க தொடங்கியுள்ளனர். ஆதித்யா தார் இயக்கத்தில் Dhurandhar படத்தில் நடித்தார் RanveerSingh. கடந்த மாதம் வெளியான இந்த திரைப்படம் 18 நாட்களில் இந்திய அளவில் மட்டும் 700 கோடியை கடந்திருக்கிறது. முன்னணி நடிகர்கள், இயக்குநர்கள் பாராட்டினால் திரையரங்குகளில் கூட்டம் அதிகரித்தது. குறிப்பாக ஹிந்தி மொழியில் மட்டும் வெளியான திரைப்படம் தமிழகத்திலும் வரவேற்பை பெற்றது. 2025ஆம் ஆண்டில் உலகளவில் அதிக வசூல் செய்த இந்திய படம் என்ற மாபெரும் சாதனையை Dhurandhar நிகழ்த்தியிருக்கிறது. இதுவரை உலக அளவில் மொத்த வசூலில் 900 கோடியை கடந்திருக்கிறது. இதனால் படக்குழுவினர் பெரும் உற்சாகத்தில் இருக்கின்றனர். Dhurandhar ஸ்பை த்ரில்லர் வகை படமாகும். உளவு அதிகாரியை பற்றிய கதையை கொண்டிருக்கிறது. 1999ஆம் ஆண்டு கந்தகரில் இந்திய விமானம் கடத்தப்பட்டது. அடுத்த 2 ஆண்டுகளில் டெல்லி நாடாளுமன்றத்தின் மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக ஹம்சா என்ற பெயரில் பாகிஸ்தானுக்குள் உளவாளியாக செல்லும் RanveerSingh இந்தியாவுக்கு எதிரான சதி திட்டங்களை கண்டுபிடித்து எப்படி முறியடிக்கிறார் என்பது இதன் கதையாகும். மேலும் பாகிஸ்தானில் இந்திய உளவு அமைப்பான ரா செய்யும் விஷயங்களை ஒன் லைனை கொண்டு இந்த படத்தை உருவாக்கி இருந்தார் இயக்குனர். பொதுவாக தேசபக்தி படங்கள் தமிழர்கள் விரும்பாத நிலையில் இந்த படம் அப்படியே மொத்தமாக மாறியுள்ளது. தமிழ் மொழியில் இல்லை என காத்திருந்த ரசிகர்களுக்கு தற்போது OTT தளத்தில் வெளியாகி தங்களது கருத்தை தெரிவித்து வருகின்றனர். படம் சரியாக 3.5 மணி நேரம் இருக்கும் நிலையில் எந்த இடத்திலும் சோர்வு இன்றி கதைக்களம் நகருகிறது. பாகிஸ்தானின் தீவிரவாத செயலை இந்த படத்தின் இயக்குநர்கள் தத்ரூபமாக காட்டியிருக்கின்றனர். மேலும் ஒரு வில்லனை ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு இதில் நடித்தவர்கள் தங்களது நடிப்பை சிறப்பாக வெளிக்கொண்டு வந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தின் டீசர் வெளியாகி கவனம் பெற்றிருக்கிறது. இப்படியான படம் நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு இருக்கும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் இன்னமும் சாதியை மையமாக வைத்துக் கொண்டு படம் எடுப்பதும், படம் ஓடவில்லை என்றால் நசுக்கப்பட்டோம், எங்களுக்கான ஆதரவு இல்லை என கூறுவது கமலின் நடிப்பில் வெளியான விஸ்வரூபம் திரைப்படம் பாகிஸ்தானை மையமாக எடுத்து வைத்திருந்தாலும் ஒரு மதத்தினர் புண்படக்கூடாது என மேலோட்டமாக சென்றிருப்பார். ஆனால் Dhurandhar திரைப்படம் என்ன சொல்ல வேண்டுமோ அதனை அப்படியே சொல்லியதால் தான் இப்படி ஒரு வசூலை குவித்திருப்பதாக ரசிகர்கள் தெரிவித்து வருகின்றனர். கடந்த ஆண்டு தமிழ் சினிமா வெற்றி படம் கொடுக்காமல் திணறியது என்பது குறிப்பிடத்தக்கது.